இன்றைக்கான கர்த்தருடைய வார்த்தை ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது, தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர், உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும். கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் நம்மை அவர் உள்ளங்கைகளில் வரைந்திருக்கின்றார். அவருடைய கரம் நம்மை உண்டாக்கியது. தாயின் வயிற்றில் தோன்றி கர்ப்பத்தில் உருவான நாள் முதற்கொண்டு அவருடைய கரம் நம்மை தாங்கி நமக்கு ரட்சிப்பை தந்திருக்கிறது. முன்புறத்திலும் பின்புறத்திலும் சமுத்திரத்தின் ஆழத்திலும் அவருடைய கரம் நம்மை தாங்குகிறது. நாம் துக்கத்தில் சோர்ந்து போகும்போது தேற்றுகின்ற கரம், நம்முடைய நோய்களிலிருந்து சுகமாக்கும் கரம், எவரையும் மேன்மைப்படுத்தும் அந்த அற்புத கரம், நம்மால் கிரகிக்க முடியாத அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்யும். நம்மை அவருடைய கரத்தில் ராஜமுடியாக வரைந்து வைத்த தேவன் அவருடைய கரத்தினால் நம்மை மறைத்து பாதுகாக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, இவ்வளவு வல்லமையான தேவ கரத்தை ஒரு நாளும் விடாமல் பற்றி கொண்டு வாழ்ந்தோமானால் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் எந்த இடத்திலும் நம்மை தாழ்ந்து போக கர்த்தர் விடமாட்டார். ஜெபம். பரிசுத்தமான தேவனே, உம்முடைய ரட்சிப்பின் கேடயத்தை எங்களுக்கு தந்து உமது வலது கரத்தினால் தாங்குவதற்காக நன்றி அப்பா. மரண பரியந்தம் உண்மையாயிருந்து உமது கரத்தினால் ஜீவ கிரீடத்தை நாங்கள் சூடிக்கொள்ள எங்களை தகுதிப்படுத்துவீராக. மனிதர்கள் முன்பு நாங்கள் வெட்கப்பட்டு போகாமல் உயர்த்தி வைக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். எந்த நிலைமையிலும் உமது கரம் எங்களோடு இருப்பதாக. இயேசுவே, இந்த வேளையிலே என்னுடன் ஜெபிக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் குறைவுகளையும் தேவைகளையும் நீர் சந்தித்து நிறைவாக்குவீராக. எங்களுடைய எல்லா தேவைகளுக்கும் உம் கரத்தை மட்டுமே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் அப்பா தகப்பனே. இந்த வேளையிலே தாமே நோயினால் வாடிக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் உமது அற்புத கரத்தினால் தொட்டு சுகமாக்குவீராக. வேதனைகளை நீக்கி போடுவீராக. ஆறுதலை தருவீராக. இதுவரை எங்களை காத்த கரம் இனியும் ஆசீர்வதித்து வழிநடத்தப் போகிறதற்காய் நன்றி. இயேசு கிறிஸ்துவின் மூலம் எங்கள் ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன்.